வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் உடல்நலம் குறித்த பல்வேறு முக்கியமான தலைப்புகளை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு பற்கள் பாதுகாப்பு. இது குறித்து நம்முடன் உரையாட இருப்பவர் பேராசிரியர் டாக்டர் புஷ்பா அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
ஸோ பற்கள் எந்த அளவு முக்கியத்துவம், மாணவர்கள் அதுக்கு எந்த அளவில் பாதுகாப்பு அக்கறை காட்ட வேண்டும்?
பல் வாய் நலம் நம்ம கா எப்போவுமே காக்கணும். அது ஏன்னா அது பல் வாய் நலம் காக்கிறதுனால உடல் நலத்தையும் காக்கிறோம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ முக்கியம்னா, வாயில பார்த்தாலே, வாய் பல்லு சரியா இருந்தாலே முக்காவாசி உடல் நோய்கள் வந்து அதுலேயே தெரிஞ்சிடும். நோய் இருக்கா தெரியும், இல்லையான்னு தெரியும். ஸோ ஒருத்தரோட வாயை பார்த்தாலே எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ரொம்ப முக்கியம்.
பல் பற்களில் ஏற்படக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள், அது எனக்கு தெரிஞ்சு பல் சொத்தைங்கிறது ஒரு காமன். மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கிய பல் பிரச்சனைகள் குறித்து ஒன்று ஒன் பை ஒன்னாக பார்த்தனால,
நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ கரெக்டு, பல் சொத்தைங்கிறது முக்கியமான இது. பல் சொத்தை ஏன் உருவாகுதுன்னா, ஆக்சுவலாக நாம் நை சாப்பிட்டுட்டு நை இரவு நேரம் தங்கி இருக்கிற உணவு துணுக்களில் பாக்டீரியாக்கள் வளரும். அந்த பாக்டீரியாக்கள் அடுத்த நாள் அப்படியே ஆட் ஆகிட்டே போகும். நம்ம அதை சரியாக தேய்க்காமல் பராமரிக்காமல் இருந்தோம்னா, தேய்க்காமன்னு சொல்லக்கூடாது, சுத்தம் பண்ணாமல் இருந்தோம்னா அடுத்த நாள் அப்படியே கண்டினியூ ஆகிட்டே போயிட்டு அது நமக்கு பாக்டீரியா ஆட் ஆகிட்டே போகிறதுனால இனிப்பு இது ஆட் ஆகிட்டே போகிறோம். குழந்தைங்கன்னா அஃப்கோர்ஸ் இனிப்பு ரொம்ப பிடிக்கும். இனிப்பு பண்ண சாப்பிட்றதுனால பல் பல் சொத்தை உருவாகுது.
பற்களில் இரத்த கசிவு ஏற்படக்கூடிய பிரச்சனை அது எதனால் வருது, அதை எப்படி சால்வ் பண்ணணும்?
நீண்ட நாட்களாக பல்காரைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க சார். அந்த பிளாக், அந்த கால்சியமோட டெபாசிட்ஸ் அப்படியே இது இருக்கும். அது எப்போ வரும்னா பல்லோட ஈரில் படி வர்றதுனால பிளாக் உருவாக்கிட்டே இருக்கும். அந்த பிளாக் உருவாகிற சமயம் அதை சேர்ந்துக்கிட்டே போச்சுன்னா உங்களுக்கு ரத்த கசிவு உருவாக்க.
பல் கூச்சம் எதனால் ஏற்படுது, அதை எப்படி சால்வ் பண்ணுறது?
இதுக்கு வந்து நம்ம பல்லில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல.
ம்
பல்லில் பார்த்தீங்கன்னா நம்ம பா பேசும்போது பார்க்கும்போது தெரியறது வந்து பல் குப்பி, பல் மேற்கூரைன்னு சொல்கிறோம். அது வந்து எனாமல். அதுக்கு அடுத்த லேயர், உள் லேயர் பார்த்தீங்கன்னா டென்டின்னு சொல்லுவோம். அதுக்கு கீழே பல்ப்பு, பற்கூழ் அப்படிங்கிறோம் தமிழில். அந்த மூணு லேயருமே நல்லா உறுதியாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம பல் எனாமலை இப்போ ஃபஸ்ட்டு பாதுகாக்கணும். அதான் வீடோட கேட்டு மாதிரி. ஸோ அந்த எனாமல் வந்து பாதுகாக்கணும். அந்த இது போயிடுச்சு, அந்த இது இல்லைன்னாக்கா உங்க பல் எனாமலை நீங்கள் பாதுகாக்கலைன்னா எல்லா பிரச்சனையும் வரும். பல் சொத்தைங்கிறது வந்து அந்த பல் கிட்ட வரைக்கும் அந்த டென்டல் கேரிஸ், நான் பல் சொத்தை சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து அந்த பற்கூழ அணுகும்போது தான் சிவியராக வலி வந்து, பல் வலி வந்து, வாயில துர்நாற்றம் வந்து, பல் சொத்தையே வந்து டீப்பாக போகிறதுனால நமக்கு வலி ஏற்படுது. உடனே நம்ம மருத்துவரை அணுகி பண்ணாக்க பல் எடுக்காம பாதுகாக்க நிறைய வழிகள் இருக்கு.
சொன்ன பல்வலி ஒரு காமன் இஷ்யூ ஃபார் சில்ட்ரன், பள்ளி மாணவர்களுக்கு. அது எதனாலெல்லாம் வரும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
பல் வலி வந்து வரத்துக்கு நிறைய காரணங்கள் இருக்கு சார். நான் சொன்ன மாதிரி பல் சொத்தை, ஈறுகளில் இரத்த கசிவு, இனிப்பு பண்டங்கள் அதிகமாக சாப்பிட்றது, நிறைய நம்ம பல் பள்ளிக்கு பள்ளி பருவ குழந்தைங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் வேக வேகமாக கிளம்புவாங்க. பேரண்ட் பெற்றோர்கள் தான் அதை பார்க்கணும், பராமரிக்கணும். பல்லுக்குன்னு ஒரு டைம் கொடுத்தே ஆகணும் கண்டிப்பாக. அது ரொம்ப உடல் நலத்துக்கு ரொம்ப முக்கியமான, வாயும் பல்லும் ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் ஆரம்ப காலத்தில் வந்து யாருமே இதை வந்து சரியாக பராமரிக்கிறது இல்லை. பெற்றோர்களே பெற்றோர்களை குறை கூட முடியாது. குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்துக்கும் போது ஸ்கூல் போகிறதே ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணி அதை கிளம்பும் போது ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க எழுந்துக்கிறதுக்கு. அந்த இதை வந்து அவங்கள இது பண்ணி காலையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். அதுக்கு ரொம்ப நேரம் ஒதுக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ரெண்டே நிமிஷம் அவங்க பல் சரியா சுத்தம் செய்யறாங்களான்னு பெற்றோர்கள் நின்று பார்க்கணும். எல்லா குழந்தைங்களும் வ வளர்ந்த குழந்தைங்களும் செய்யணும்னு அவசியம் இல்லை. பெற்றோர்கள் நின்று அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்கணும். பார்த்தாக்கா இது தவிர்க்கலாம்.
அதே மாதிரி வாய் துர்நாற்றம், அந்த ஒரு சிக்கலும் சில குழந்தைகளுக்கு ஒரு பெரிய மனசங்கடத்தை ஏற்படுத்தும். அது எதனால் வருது, எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
நான் வாய் துர்நாற்றம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பற்காரை நீண்ட நாட்களாக படிந்து கொண்டே போகிறதுனால ஈரில் ரத்த கசிவு ஏற்பட்டு வாய் துர்நாற்றம், இதே பாக்டீரியா டெபாசிட் தான். பல் சொத்தை இருக்கும். அது நமக்கு காடு வந்து பன் முப்பத்தி ரெண்டு பல்லு கொடுத்துருக்காரு, குழந்தைங்களுக்கு ஒரு இருபது பல்லு இருக்கும். இது எத்தனை பல்லு இருக்கு, எப்போ முளைக்குது, எப்போ விழும், எப்போ வளரணும், இந்த இது எல்லா பெற்றோர்களும் தெரிஞ்சிருக்கணும். நார்மலாக எல்லா பெற்றோருக்கும் தெரியாது. சிலர் வந்து ரொம்ப முக்கியமாக பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க வந்து, நீங்கள் ஆறு வயசுல வரல ஆயிட்டு வரல வரல வரல, ஆக்சுவலாக அந்த குழந்தைக்கு ஏழு வயசுக்குள்ளே வந்துடலாம். அவங்க வெயிட் பண்ண சில பெற்றோர்களும் ரொம்ப அந்த மாதிரி இருப்பாங்க. சிலர் வந்து எட்டு வயசு ஆகி கூட வளரலைன்னா கூட கண்டுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கு. ரெண்டு எக்ஸ்ட்ரீமுமே வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். வெயிட் பண்ண வேண்டிய இடத்துல வெயிட் பண்ணலாம். உடனே அப்போ அதை பராமரிக்கணும், பல் மருத்துவர்கிட்ட அணுகணும்னா கண்டிப்பாக அதையும் செய்யணும்.
துலக்குவது, அதில் என்னென்ன சரியான முறைகள் அப்படிங்கிற பற்றி மாணவர்களுக்கு சொல்லணும்.
கண்டிப்பாக பல் துலக்கிறது நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டு. பட் நார்மலாக எல்லாரும் வந்து ப்ராக்டிக்கலாக என்ன சொல்லுவாங்க, பல் தேய்க்கணும் பல் தேய்க்கணும், காலையில எழுந்து பல் தேய்க்கணும், சாயங்காலம் பல் தேய்க்கணும். பல்லு தேய்க்கிறதே கிடையாது, பல் தேய்க்கிறது கிடையாது, பல் சுத்தம் செய்ய வேண்டும். பல் தேய்க்கிறதுங்கிறது வந்து அந்த எனாமல் போயிடும். நான் பல்லின் மேற்கூரை குப்பின்னு சொன்னேன் இல்லையா, அந்த எனாமல் ஃபுல்லாக வேற ஆயிடும். அது மாதிரி செய்யாமல் நம்ம வந்து பல் சுத்தம் செய்ய வேண்டும். பல் சுத்தம் செய்யறதுக்குன்னு ஒரு டெக்னிக் இருக்குது. நம்ம ப்ரெஷ்ஷை காலையில் எழுந்த உடனே ப்ரெஷ்ஷை வந்து கொஞ்சம் ஈரத்தை நனைச்சிட்டு அது மேலே பற்பசையை வச்சுட்டு அது அது மூலம் என்ன ஆகுதுன்னாக்கா, காஞ்ச ப்ரெஷ்ஷில் வந்து பற்பசை வச்சுட்டு உடனே தேய்க்கும் போது அந்த ஃபோமிங் ஏஜென்ட் தான் அந்த ப- பல் பேஸ்ட்டில் இருக்கிறது. ஸோ அந்த இது வந்து ஈரத்தன்மை பெற்ற அப்புறம் தான் நம்ம வாய்க்குள்ளே போட்டு நல்லா இது பண்ணும். அது பல் துலக்கக்கூடாது. இந்த அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. மேற்பல்லுக்கு மேலிருந்து கீழே, கீழ்ப்பல்லுக்கு கீழே இருந்து மேலே. அது டெக்னிக்கலாக என்ன சொல்கிறோன்னா சயின்டிஃபிக்காக away from the gums. Gums மேலே கீறக்கூடாது இல்லையா, ப்ரஷ் வச்சு ஹார்ட் ப்ரஷ் வச்சு பிரிசில்ஸ் வச்சு கீறக்கூடாது. அதனால மேல் பற்கு மேலேருந்து கீழே, கீழ்ப்பல்லுக்கு கீழே இருந்து மேலே. பின்னாடி போக போக வந்து உங்களுக்கு ஒரு வட்ட வட்டமாக இருக்கும் சர்ஃபேஸ். அது ஏன்னா சூவிங் சர்ஃபேஸ். ஃப்ரண்ட் டீத் வந்து பார்க்க அழகாக இருக்கிறதுக்கும் கட்டிங், நம்ம இன்சைசிங் கட்டிங், அதாவது சிங்கப்பல்லுன்னு சொல்கிறோம், கோரை பற்கள், அது வந்து கட்டிங்காக. அதே மாதிரி பின்னாடி போக போக நம்ம சூவிங் பண்ணுறோம். அந்த சூ பண்ணுறதுக்காக அந்த சர்ஃபேஸ் ஃபுல்லாக வட்ட வட்டமாக இருக்கும். நம்மளோட க்ளீனிங்கும் அதே மாதிரி இருக்கும். பின்னாடி போக போக வட்ட வட்டமாக இருக்கணும். Always away from the gums. கம்ஸை ஈறுகளை இன்ஜூர் பண்ணக்கூடாது.
ஃபைனலாக பள்ளி மாணவர்களுக்கு பல் பாதுகாப்பு பற்றிய உங்களுடைய வேண்டுகோள்.
ம். இதில் முக்கியமாக வந்து பள்ளி மாணவர்கள் பருவம் சொல்லிட்டீங்க நீங்கள், அதனால பெற்றோர்கள் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். பல்லு எப்போ முளைக்கும், எப்போ வரைக்கும் வெயிட் பண்ணலாம், இந்த அறிவு இது வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு முன்னாடி டென்டிஸ்ட் பார்த்து கூட அவங்க கேட்டுக்கலாம், அறிவுரை கேட்டுக்கலாம். இந்த முளைக்கிறதும் முளைக்காததும் தெரிஞ்சுக்கிட்டாலே அவங்க வந்து குழந்தை வந்து நல்ல ஆரோக்கியமாக நல்ல பற்களோட வளரும். எப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த வளர்ற டைம் தெரிஞ்சிச்சுன்னா, பீரியட் தெரிஞ்சிச்சுன்னா அது அவங்க காமாக வெயிட் பண்ணுவாங்க. வளரலைன்னா போய் பல் மருத்துவரை பார்ப்பாங்க. அது கோணல் மானெல்லாம் வரும் பல் சில குழந்தைங்களுக்கு. அதாவது எப்படின்னா ஜா வந்து பல் தாடை வந்து சிறுசாக இருக்கும், பற்கள் பெருசு பெருசாக வளர்ந்துரும். அப்போ கோணல் மாணலாக வரும். பல் தாடை வந்து பெருசாக இருக்கும், பற்கள் குட்டி குட்டியாக எ எலி பல்லு மாதிரின்னு சொல்லுவாங்க, அரிசி மாதிரி பல்லுன்னு சொல்லுவாங்க. அப்படி வளரும் போது கேப் வந்துடும். ரெண்டுமே நமக்கு தேவையில்லை. நார்மலாக ஒரு பல்லு முளைக்கணும், அந்த ஜால இருக்கணும். அது அந்த இதை சரி பண்ணுறதுக்கு தான் வந்து நம்ம வந்து பல் பாதுகாப்புல ஆர்த்தோடான்டிஸ்ட்னு இருக்காங்க, பல் சீரமைப்பு நிபுணர். அவங்க கிட்ட அப்ரோச் பண்ணோம்னா அந்த கேப் இருந்தாலும் சரி, கோணல் மாணலாக இருந்தாலும் சரி, அதற்கான சரியான அறிவுரையை கொடுத்து சரி பண்ணிடலாம்.
அடுத்து சில மாணவர்களுக்கு அந்த இரவில் பற்களை கடித்தல் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது. அது எதனால் வருது, எப்படி கண்ட்ரோல்?
அது பல காரணங்கள் கூறுகிறார்கள். முக்கியமான காரணம் ப வயிற்றில் வந்து பூச்சி இருந்தாக்கா. அந்த இந்த ரீசன் வந்து நிறையா பெற்றோர்களுக்கு தெரியாது. ஸோ பூச்சி இருக்குதுன்னா அவங்க வந்து பீடியாட்ரிஷியனை பார்த்து நார்மலாக இருக்காங்களா இல்லையான்றது தெரிஞ்சுக்கணும். சில குழந்தைங்க வந்து சைக்கலாஜிக்கலாக கொஞ்சம் அப்செட்டாக இருப்பாங்க. அவங்க என்ன ரீசன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு அதை சார்ட் அவுட் பண்ணாலே போதும். அந்த மாதிரி நைட் கிரைண்டிங் ஹேபிட் இருந்ததுன்னா பெற்றோர்கள் பார்க்கணும், அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்க வேண்டிய மருத்துவர்களை அணுகி ஆலோசனை கேட்டுக்கலாம். பல் மருத்துவரையும் அணுகி ஆலோசனை கேட்டுக்கலாம்.
மேம், ஃபைனலாக பல் பாதுகாப்புக்கு மாணவர்கள், சிறு வயது பிள்ளைகள் எந்த வகையான கேர் எடுத்துக்கணும், எத்தனை வாட்டி பல் துலக்கணும், சிக்கல் வந்தால் என்ன செய்யணும்?
இரண்டு நேரம் செய்ய வேண்டும் சார். காலை மற்றும் இரவு படுக்கும் முன். நம்ம காலையில் செய்கிறதையே கடமைக்கு செய்கிற மாதிரி செய்கிறோம், இரவில் கண்டிப்பாக செய்யணும் சார். ஏன்னா நான் சொன்ன மாதிரி பல் சொத்தை வர காரணமே வந்து பல் துணுக்குகள் வந்து தங்கிட்டு இரவில் அப்படியே தங்கிட்டு திருப்பியும் காலையில் ஸ்வீட் சாப்பிட்றோம், காஃபி குடிக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். பால் குடிக்கிறாங்க குழந்தைங்க. அந்த மாதிரி பால் குடிக்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு இது வந்து நர்சிங் பாட்டில் கேரிஸ்னு வரும். சின்ன குழந்தை குழந்தை பால் குடிக்கிற குழந்தைங்க அவங்கெல்லாம் அந்த ஏஜில் இருக்கிற குரூப்பில் இருக்கிறவங்களும் அது வராமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பால் கொடுத்தப்புறம் அவங்க வந்து தண்ணி கொடுக்கணும் கண்டிப்பாக. அது நிறைய பேர் செய்யறதில்ல. அந்த மாதிரி செய்யும்போது நர்சிங் பாட்டில் கேரிஸ்னு வருது, அதையும் அவாய்ட் பண்ணலாம். சிறு வயது முதலே ஒரு ஹேபிட்டாக கொண்டு வந்தால் கண்டிப்பாக இது எல்லாமே சரி பண்ணிடலாம்.
மிகவும் மிகவும் பயனுள்ள தகவல்கள். மிக்க நன்றி டாக்டர்.
மிக்க நன்றி.